ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நம. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இப்போ எல்லா ஸ்ரீ வைஷ்ணவ கோவிலையும் வைகுண்ட ஏகாதசி முடிஞ்சு ராப்பத்து உற்சவம் தொடங்கிட்டு இருக்கு. இந்த பகல் பத்து ராப்பத்து ரெண்டுக்கும் சேர்ந்து என்ன பேர் அப்படின்னாக்கா அத்தியாயன உற்சவம் அப்படின்னு பேர். ஏன் அத்தியாயன உற்சவம் வந்ததுன்றதை பார்ப்போம். ஸ்ரீரங்கத்தில் திருமங்கை ஆழ்வார் ஒரு நாள் நம்பெருமாள் மேலே விண்ணப்பம் பண்ணுறார். என்ன விண்ணப்பம் அப்படின்னாக்கா, நம்பெருமாளே தேவரீர் நம்மாழ்வார் உகந்து அருளிய திருவாய்மொழியை நீங்கள் செவிமடிக்க வேணும்னு விண்ணப்பம் பண்ணுறார். அப்படியே ஆகட்டும் அப்படின்னு நம்பெருமாளும் ஒத்துக்கிறார். அப்போது அந்த காலத்தில் ஸ்ரீரங்கத்தில் நம்மாழ்வார் விக்கிரகம் பிரதிஷ்டை பண்ணப்படலை. அதனால் திருமங்கை ஆழ்வார் ஆழ்வார் திருநகரிக்கு போய் அங்கே இருக்க உற்சவ விக்கிரகமான நம்மாழ்வாரை எழுந்தருளை பண்ணி கொண்டு வந்து நம்பெருமாள் முன்னால் அவரை அமர வச்சு திருவாய்மொழி சேவிக்கிறதுக்கு சொல்கிறார். அப்போது நம்பெருமாள் சொல்கிறார், நாலாயிரம் சேவிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஆணைக்கு இணங்க இந்த அத்தியான உற்சவம் பகல் பத்தோட தொடங்குறது. பகல் வேளையில் முதலாயிரம் பெரியாழ்வார் திருமொழி போன்ற இருந்த முதலாயிரம் ஆயிரம் பாடல்களும், அடுத்தது திருமங்கை ஆழ்வாரே அருளை செய்த பெரிய திருமொழி ஆயிரம் பாடல்களும், இந்த ரெண்டாயிரம் பாடல்களையும் வைகுண்ட ஏகாதசிக்கு ஏகாதசிக்கு முதல் நாள் வரைக்கும் பெருமாள் நம்பெருமாள் செய்து முடிப்பார். வைகுண்ட ஏகாதசி அன்னிருந்து நம்மாழ்வார்க்கு பிராதானியம் கொடுத்து திருவாய்மொழி மட்டும் சேவிக்கப்படுகிறது. தினம் நூறு நூறு பாசுரங்கள் திருவாய்மொழியை சேவிப்பார்கள். கடைசி நாள் அன்னைக்கு ஏற்பா சேவிக்கப்படும். ஸோ இந்த பத்தொன்பத்து இருபது நாளும் பகவான் வேற எதையும் சேவிக்காம செவிமடுக்காம இந்த நாலாயிரம் மட்டுமே பகவான் செவிமடுக்கிறான். அதுக்கு மெருகு சேர்க்கறது அரையர் சேவைகள். ஸோ அரையர் சேவைன்றது அரையர்னா ராஜான்னு அர்த்தம். ஸோ இவாளுக்கு வந்து அரங்கனுக்கு சேவை பண்ணுறதையே தொழிலை வச்சுருக்குவார் அரையர்கள். ராஜா மாதிரி தலையில் ஒரு குல்லா போட்டுருப்பா. அப்படி மிடுக்கா இந்த நாலாவது திவ்ய பிரபந்த பாசுரங்களுக்கு அபிநயம் பிடிச்சு ஆடுவா. அது அரையர் சேவை. அது ஸ்ரீரங்கம் போல சில முக்கியமான திவ்யதேசங்களில் மட்டும் நடக்கிறது. இது மிச்ச கோயில்கள்லாம் வந்து அதே மாதிரி ஏற்பா முடிஞ்சு தேசிய பிரபந்தமும் சேவிக்கப்படுறது. இப்போது இது என்ன சமாச்சாரம் அப்படின்னாக்கா, அத்தியானம் அத்தியானம் சொல்கிறோம், அப்புறம் அனத்தியானம் சொல்கிறோம். இப்போ அத்தியாயனம்னா சேவிக்கிறது, ஓதுறது, கற்றுக்கிறது, மனப்பாடம் பண்ணுறது, இதெல்லாம் வேதமும் அதுக்கு ஈக்குவலான பிரபந்தமும். அனத்தியாயனம் செய்யக்கூடாது, இதெல்லாம் செய்யக்கூடாது. ஏன் அப்படின்னாக்கா, இப்போது வேதத்தை அமாவாசை, பௌர்ணமி, பிரதம போன்ற நாட்களில் ஓதுறது வழக்கம் கிடையாது. பிரபந்தத்துக்கு அதுக்கு என்ன சம்மந்தம்னா, எப்படி சமஸ்கிருத வேதத்துக்கு பிராதானியமோ அதே போல தமிழ் திராவிட வேதமான நாலாயிரத்துக்கும் ஈக்குவல் அதே பிராதானியம். அதனால இந்த அனத்தியான காலங்களில் தமிழ் பிர எப்படி வேதத்தை ஓடுறது ஓதுறதுலையோ நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தையும் ஓதுறதில்ல. அதுக்கு போல என்ன ஓதப்படுதுனாக்கா நாலாயிரம் திவ்ய பிரபந்த தனியங்கள் ஓதுறது, தேசிக பிரபந்தத்தை ஓதுறது, இது வழக்கம். ஏன் இப்படி ஏற்பட்டது அப்படின்னாக்கா, இப்போ பகவான் வந்து திருமங்கையாளர் விண்ணப்பம் பண்ணிவிட்டார், நம்ம வந்து திருவாய்மொழியை சேவிக்கணும்னு. அதுக்காக நம்ம ஆழ்வார் எழுந்தருளை பண்ணால் ஆழ்வார் திருநகரிக்கு போய் அப் திருப்பி எழுந்தருளை பண்ணி வந்து இங்கே வந்து இருபது நாட்கள் சேவை முடித்த ஆன பிற்பாடு மறுபடியும் நம்மாழ்வாரை திருப்பி அங்கே போய் எழுந்தருளை பண்ணி வச்சு பிரதிஷ்டை பண்ணிட்டு வரணும். ஸோ இந்த இடப்பட்ட காலத்தில் வேற எங்கேயுமே அகங்கள்லையோ வேற எங்கேயும் நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் சேவிக்கிறது வழக்கம் இல்லை. அதுதான் அனத்தியான காலம், இது அத்தியானம் உற்சவம் இப்படின்னு ரெண்டு இருக்குது. ஸோ இப்போ நம்ம கோவிலை பற்றி பார்ப்போம். நம்ம வந்து மிகவும் வசத்தியான எம்ஜிஆர் நகரில் உள்ள கங்கை கொண்ட சோழபுரம் தெருவில் ஸ்ரீ பத்மாவதி சமேத பிரசன்ன வெங்கடா வெங்கடேச பெருமாள் அவ்வளவு வசத்தியாக எழுதிருக்கார். அர்ச்சக சுவாமிகளுடைய கைங்கரியத்தை பாராட்ட வார்த்தையே இல்லை. விதவிதமான சாத்துப்படிகள், விதவிதமான சாத்துப்படிகள் போட்டு போட்டு இன்னைக்கு என்ன சாத்துப்படி வரும் நம்ம திங்க் பண்ணுவோம், யோஜனை பண்ணுறதுக்குள்ள அர்ச்சகர் சாத்துப்படி பண்ணிடுவார். இன்னைக்கு பார்த்தா பிரமாதமாக கோதண்டராமன் வெளில வச்சுன்னு எழுந்திருப்பார் பெருமாள் திருவழி அன்னைக்கு. ஒரு நாள் பார்த்தா திருவேந்திபுரம் பெருமாள் தேவநாதன் மாதிரி காட்சி அளிப்பார், ஒரு நாளைக்கு கிருஷ்ணன் மாதிரி காட்சி அளிப்பார். இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு முதல் நாள் அன்னைக்கு மோகினி அவதாரத்தில் காட்சி கொடுக்குறார் பெருமாள். இந்த இந்த சாத்துப்படிலாம் பார்க்கறதுக்கு கண் ஓணும், ஆயிரம் கண் ஓணும். இந்திரன் கூட அனுபவிக்கிற மாதிரி நம்மளும் அனுபவிக்கலாம் போல் தோணும். அப்பேற்பட்ட சாத்துப்படிகள் கண்ணுக்கு விருந்து, காதுக்கு விருந்து, அழகான தமிழ் ஈரச் சொல்லான திவ்ய பிரபந்தம். அது எப்படி சேவிக்கிறா? மின் கோஷ்டி பின் கோஷ்டின்னு அழகா ரெண்டு பக்கமும் எதிரும் புதிருமா உட்காந்து உக்காண்டுக்கிறதுக்கு இடம் கிடையாது, அவ்வளவு கோஷ்டி இருக்கு. நம்ம எம்ஜிஆர் நகர் பெருமாள் கோவிலும் அவ்வளவு கோஷ்டி பிரமாதமா இருக்கு. ரெண்டு கோஷ்டியரும் அழகா பிரபந்தங்களை ஓதரா. பகவான் செவிமளிக்கிறார். ஒரு பக்கம் நேராக உபயநாச்சிமாரோட பகவான், ஒரு பக்கம் சைடில் பூரா ஆழ்வார் ஆச்சாரியர்கள் எழுந்துருக்கா. இவாளுக்கு முன்னால நம்ம அவளை பார்த்துட்டே சேவிக்கிறதும் அது கண்கொள்ளா காட்சியை பார்க்கறதுக்கு எவ்வளவு ஜனங்கள் கூடுறது. ஆஸ்திகாலம் பக்தாலும் எக்கச்சக்கம், அவ்வளவு இடமே இல்லை கோவில். அப்படி ஜனங்கள் வந்து கண்ணுக்கு விருந்தா பகவானுடைய சாத்துப்படியும் காதுக்கு விருந்தா பிரபந்தங்களையும் கேட்டதோடு போதுமா? இல்லையே, வயிற்றுக்கும் ஓடும் இல்லையோ. ஸோ அதுக்கு என்ன, விதவிதமான ஓஹோரைகள் பகவானுக்கு கண்டருளப்பட்டு அத்தனை பேருக்கும் விநியோகம். அது எப்படி தான் அரேஞ்ச் பண்ணுவான்னு தெரியாது. அந்த கோஷ்டிக்கு தீர்த்தம் சாதிக்கிறதுன்னு, சடாரி சாதிக்கிறதுன்னு, அந்த பிரசாதங்களை அழகாக எல்லாரையும் உட்காத்தி வச்சு ஒவ்வொருத்தருக்கும் பிரசாதம் போய் சேர்ந்ததா போய் சேர்ந்தான்னு எத்தனை பேர் இந்த போட்டி போட்டுன்னு கைங்கரியம் பண்றா கைங்கரியம் பண்றா. அவ்வளோ அழகாக விமர்சையாக நடக்கிறது இந்த அத்தியான உற்சவம். இதெல்லாம் வாயால் சொன்னால் தெரியாது. நம்ம தேன் அப்படின்னு சொன்னாக்கா பேப்பரில் எழுதி வச்சு படித்தா அதனுடைய ருசி தெரியுமா? தெரியாது. தேன் எடுத்து சாப்பிட்டாதான் அது என்ன ருசின்னு தெரியும். அதுபோல் நான் இவ்வளவும் விவரிக்கிறேன், அது எப்படி தெரியும்னாக்கா நேரம் வந்து அனுபவிச்சாதான் தெரியும். ஸோ யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம். அதுபோல எல்லாரும் வாங்கோ, இந்த எம்ஜிஆர் நகர் பெருமாள் கோயிலுக்கு வாங்கோ, இந்த உற்சவங்கள்லாம் கண்டு கழிங்கோ, அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். இது இது போல வேற உற்சவம் இல்லைன்னு நம்ம நமக்கு தோணும். எல்லாரும் சொல்லுவா நூற்றி எட்டு திவ்ய தேசம், நூற்றி எட்டு திவ்ய தேசம், நூற்றி எட்டு எங்க, இது நூற்றி ஒன்பதாவது திவ்ய தேசமா எம்ஜிஆர் நகர் பெருமாள் கோயில் வந்துடுத்து. அப்பேற்பட்ட கோலாகலம், அப்பேற்பட்ட குதூகலம். ஒவ்வொரு உற்சவங்களும், இந்த அத்தியான உற்சவம் என்ன, பவித்ரோத்சவம் என்ன, சம்வத்சர உற்சவம் என்ன, விதவிதமா என்ன உற்சவம் இல்லை இந்த கோயிலில், அத்தனை உற்சவம் இருக்கு. அத்தனையும் போட்டி போட்டுக்கொண்டு சபாக்காரர்கள் ஒரு பக்கம் பண்றது, கமிட்டிக்காரர்கள் ஒரு பக்கம் பண்றது, அர்ச்சகருடைய கைவண்ணம் ஒரு பக்கம், நளபாகமான அவருடைய பிரசாதம் கைவண்ணம் ஒரு பக்கம், அவ்வளவும் மிகவும் சிறப்பாக இருக்கு. ஸோ எல்லாரும் வாங்கோ, பகவானுடைய அருளை பெறுங்கோ, எல்லாரும் கூடியிருந்து குளிர்ந்தேலோ ரம்பாவாயின்னு நம்ம வாழ்த்தி விடைபெறுவோம். இந்த வாய்ப்பை எனக்கு நல்லிய நல்கிய அனைத்து உள்ளத்தாருக்கும் நன்றி. அடியேன் மூடூர் ஆசூரி கே சீனிவாசதாசன்.